நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். river rafting ஏற்கனவே நான் பாலியில் போனேன். பாலியில் போனது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் இங்கே லே லடாக்கில் இருக்கக்கூடிய ரிவர் ராஃப்டிங்கில் போனது எனக்கு உயிர் பயத்தை கொடுத்துருச்சு. நாங்கள் போய்க்கிருந்த படகு நடு ஆற்றுல அப்படியே கவுந்துருச்சு. கவுந்து மறுபடியும் அந்த போட்டை நம்ம சரி பண்ணி அந்த மறுபடியும் அந்த எங்களை ரெக்கவர் பண்ணி மறுபடியும் அந்த போட்டில் உட்கார வச்சு கொண்டு வர முடியும். நாங்கள் உயிர் பிழைப்போமா இல்லை அப்படியே போயிட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ரிவர் ராஃப்டிங்கிற ரிஸ்க்கான ஒரு இதில் வந்து நீங்கள் அந்த ரிஸ்க்கை எடுக்காதீங்க. தயவுசெய்து பார்த்துட்டு மட்டும் வந்துடுங்க. நல்ல ஒரு சீதோஷண நிலை, நல்ல ஒரு இருக்கக்கூடிய இடங்கள்ல river rafting பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி இடங்கள்ல தயவுசெய்து பண்ணாதீங்க. மரண பயத்தை காமிச்சிட்டாங்க பரமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.